Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சாரதி அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் வெளியான புதிய தகவல். யாத்ரீகர்களுடன் சென்ற பேருந்தில் திடீர் தீ விபத்து, போலீசார் வெளியிட்ட தகவல். வெள்ளத்தில் மிதக்கும் பளை பொதுச்சந்தை. போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய திட்டம் 1000க்கும் அதிகமானோர் கைது. தயவு செய்து அவதானமாக இருக்கவும். வடக்கு கிழக்கு மாகாண மக்களுக்கு எச்சரிக்கை. வெள்ளத்தில் மூழ்கிய யாழ்ப்பாணம். கிளிநொச்சியில் சடலமாக மீட்கப்பட்ட பெண், விசாரணையில் வெளிவந்த தகவல்கள். 6 அங்குல துப்பாக்கியுடன் வர்த்தகர் கைது, வெளியான தகவல். மரக்கிளை முறிந்து வீழ்ந்ததில் ஒருவர் பலி. ரகசிய ஹெரோயின் கடத்தலில் இளம் தம்பதியினர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். அச்சிடுவதற்கு தேவையான அட்டைகள் இல்லாததால் வழங்க முடியாத நிலையில் இருந்த சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடும் பணி தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி கிட்டத்தட்ட 3,50,000 சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடும் பணி பெரகரவில் உள்ள மோட்டார் போக்குவரத்து துறையின் தலைமை அலுவலகத்திலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் அனுராதபுரத்தில் உள்ள அலுவலகங்களிலும் நடைபெற்று வருவதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி தினமும் கிட்டத்தட்ட 6000 சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்க எதிர்பார்க்கப்படுவதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையர் நாயகம் தெரிவித்துள்ளார். பொது சேவையின் கீழ் 4500 சாரதி அனுமதி பத்திரங்களும் ஒரு நாள் சேவையின் கீழ் 1500 சாரதி அனுமதி பத்திரங்களும் வழங்கப்படும். அச்சிட முடியாத நிலையிலிருந்து சாரதி அனுமதி பத்திரங்களை அடுத்த 2 வாரங்களுக்குள் அச்சிட்டு விநியோகிக்க முடியும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையர் நாயகம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கம்பளையிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பக்தர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற சொகுசு பேருந்து ஒன்று இன்று காலை கல்குளம் பிரதேசத்தில் வைத்து தீப்பற்றி எரிந்துள்ளது. கண்டி யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியில் உள்ள கல்குளம் கட்டுமான இயந்திர கல்லூரிக்கு முன்னால் குறித்த பேருந்து தீப்பிடித்து எரிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து ஏற்பட்ட போது பேருந்தில் சாரதி மற்றும் உதவியாளர் உட்பட சுமார் 12 பேர் இருந்ததாகவும் அவர்களில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். இருப்பினும் தீ விபத்தில் பேருந்து பலத்த சேதமடைந்துள்ளதுடன் சாரதியும் உதவியாளரும் பேருந்தை நிறுத்தி பயணிகளை பாதுகாப்பாக இறக்கியுள்ளனர்.
பக்தர்களின் அலறல் சத்தம் கேட்டு பகுதிவாசிகளும் போலீசாரும் இணைந்து பேருந்தில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் பேருந்தில் இருந்த பயணிகளின் பொருட்கள் மற்றும் உடைமைகள் தீயில் எரிந்து நாசமாகிவிட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பச்சிலைப்பள்ளி பழைய பொதுச்சந்தையானது நேற்றும் இன்றும் பெய்த பலத்த மழை காரணமாக அதிக வெள்ளம் தேங்கி சந்தை நிலப்பரப்பு முழுவதும் நீரில் மூழ்கி காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. பச்சிலைப்பள்ளி மக்கள் தமது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக தினமும் பொதுச்சந்தையில் உள்ள மரக்கறி சந்தை மற்றும் மீன் சந்தை என்பவற்றுக்கு வருகை தருவது வழக்கமாகும். எனினும் இன்றைய தினம் மக்கள் தமது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மிகவும் நெருக்கடியை எதிர்நோக்கி வருகின்றனர். பொதுச்சந்தையின் சுற்றுச்சூழல் முழுவதும் வெள்ள நீர் வியாபித்து காணப்படுவதனால் தமது பயண ஒழுங்குகளுக்கும் தமது வர்த்தக செயற்பாடுகளுக்கும் வெள்ளம் இடையூறாக இருப்பதாகவும் பல தொற்று நோய்கள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளதாகவும் பச்சிலைப்பள்ளி மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். பச்சிலைப்பள்ளி பொதுச்சந்தையில் தற்போது புனரமைப்பு வேலைகள் நடைபெறுவதோடு ஆங்காங்கே கட்டிடப் பொருட்கள் குவிந்த வண்ணமும் இருப்பதாகவும் இந்த வேலை திட்டங்களை மிக விரைவில் பூர்த்தி செய்து தருமாறும் மக்கள் வேண்டி நிற்கின்றனர். பல காலமாக தாம் இப்பிரச்சினைக்கு முகங்கொடுப்பதாகவும் தமது பிரதேசத்தில் சிறிய அளவு மழை பெய்தாலும் பொதுச்சந்தை காணப்படும் பிரதேசத்தில் தாம் தமது அன்றாட செயற்பாடுகளை தொடர இடையூறாக இருப்பதாகவும் வெள்ளத்தை கட்டுப்படுத்த ஏதாவது உடனடி நடவடிக்கையை செய்து தருமாறும் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளில் 1000க்கும் அதிகமானோர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்றைய நாளில் 1131 சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதில் 1115 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹெரோயின் 531 கிராம் ஐஸ் போதைப்பொருள், 754 கிராம் கஞ்சா, 8 கிலோ 953 கிராம் போதை மாத்திரைகள், 249 மாத்திரைகள் உட்பட பல போதைப் பொருட்கள் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் இருந்து கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் 31 சந்தேக நபர்களுக்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் 63 பேர் புனர்வாழ்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கடும் மழை மற்றும் பலத்த இடிமின்னல் காற்று தொடர்பில் தயவு செய்து அவதானமாக இருக்குமாறு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் யாழ்ப்பாண மாவட்டத்தில் நேற்றைய தினத்திலிருந்து இன்று வரை கனத்த மழை பெய்து வருகின்றது. இதனால் யாழ் நகரின் பல பிரதேசங்களில் உள்ள பகுதிகளில் வெள்ள நீர் வடிந்தோடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பல பகுதிகளில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று பிற்பகல் வெளியிட்டுள்ள அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை அடுத்த 24 மணி நேரத்திற்கும் செல்லுபடியாகும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டிற்கு அருகில் நிலவும் குறைந்த அழுத்த பகுதி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை மேலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை பகுதிகளில் வெள்ள நீர் வடிந்தோடுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் அந்தந்த பகுதிகளில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக கடுமழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கடும் மழை, பலத்த காற்று மற்றும் பலத்த இடிமின்னலினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. கிளிநொச்சி தட்டுவன்கோட்டை பகுதியில் சடலமாக மீட்கப்பட்ட பெண் கடந்த சில வருடங்களாக தனிமையில் வசித்து வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கிளிநொச்சி தட்டுவன்கோட்டை பகுதியில் நேற்று முன்தினம் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டார். 45 வயதுடைய குடும்ப பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டார். இவர் புலோலி வடக்கு பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்தவர் என கூறப்பட்டுள்ளது. அத்துடன் சடலத்தின் பிரேத பரிசோதனைகள் நடைபெற்று வருகின்றது. சுமார் 6 அங்குலம் நீளமுள்ள வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சிறிய துப்பாக்கியுடன் வர்த்தகர் ஒருவர் நீர்கொழும்பு குரண பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கை துப்பாக்கி பெல்ஜியம் நாட்டில் தயாரிக்கப்பட்ட பிரவுனிங் ரகத்தைச் சேர்ந்தது என கூறப்படுகின்றது. நீர்கொழும்பு குரண பிரதேசத்தில் மோட்டார் வாகன உதிரி பாகங்கள் விற்பனை செய்யும் வர்த்தகர் ஒருவரிடம் துப்பாக்கியொன்று இருப்பதாக கொழும்பு குற்ற தடுப்பு பிரிவின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற விசாரணை பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அப்போது சந்தேக நபரின் வீட்டை சுற்றி வளைத்த போது அறையில் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. பதுளை காலியல உடுவர பகுதியில் இன்று காலை மரக்கிளை முறிந்து விழுந்ததில் சம்பவ இடத்திலே ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் உடுவர பகுதியைச் சேர்ந்த 69 வயதுடையவர் ஆவார். சடலம் பதுளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் காலியல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். போலீஸ் உத்தரவை மீறியதற்காக மோட்டார் வாகனம் ஒன்றினை சோதனை செய்ததில் 6790 மில்லிகிராம் ஹெரோயினுடன் தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹலேவள பகுதியில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மோட்டார் வாகனத்தின் சாரதியை போலீசார் நிறுத்திய நிலையில் அதனை நிறுத்தாமல் சாரதி சென்றுள்ளார். இதன் பின்னர் கலேவல பகுதியில் வாகனம் நிறுத்தப்பட்டு தம்பதியினர் கைது செய்யப்பட்டனர். இந்த தம்பதியினர் திருகோணமலை உப்புவேலி பகுதியில் தங்கியிருந்ததாகவும் அவர்களின் நிரந்தர வசிப்பிடம் மூதூர் பகுதியில் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த ஹெரோயின் கடத்தலை அவர்கள் சிறிது காலமாக ரகசியமாக நடத்தி வந்ததாக கூறப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.